அனைவருக்கும் வணக்கம். வரலட்சுமி பூஜை எப்படி பண்ணணும், தாம்பூலம் எப்படி கொடுக்கணும், ப்ரீ ப்ரிப்பரேஷன், நோம்பு கயிறு தயாரிக்கிற முறை, ஸோ எல்லா வீடியோவுமே ஆல்ரெடி போஸ்ட் பண்ணியிருக்கேன். இது வரைக்கும் நீங்கள் செக் பண்ணல அப்படின்னா நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்குறேன், செக் அவுட் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வரலட்சுமி பூஜா ரிலேட்டடாக ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு டவுட்ஸ் இருக்கும். அந்த டவுட்ஸ் எல்லாம் கிளாரிஃபை பண்ணுற மாதிரி இந்த வீடியோ இருக்கும். ஸோ அதனால் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்கள். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வரலட்சுமி பூஜை வந்துட்டு சில பேர் கலசம் வச்சு பண்ணுவாங்க, சில பேர் படம் வச்சு பண்ணுவாங்க. வரலட்சுமி பூஜை அப்படின்றது நிறைய பேர்த்துக்கு பண்ணணும் அப்படின்னு ஆசை இருக்கும். இது பண்ணால் கண்டினியூ பண்ணணுமா, இல்லை ஏதாவது நடக்குமா, பண்ணலாமா வேண்டாமா அப்படின்ற டவுட்லேயே நிறைய பேர் வந்து யோசிச்சுக்கிட்டே பண்ணாமல் இருப்பாங்க. அப்படிலாம் இல்லைங்க, நம்ம ஃபேமிலி நல்லா இருக்கணும், நம்ம நல்லா இருக்கணும் அப்படின்றதுக்காக நம்ம சாமி கும்பிடுறோம். இதில் எந்த ஒரு பயமும் தேவையில்ல. கிராண்டாக பண்ணணும் அப்படின்னு எந்த ஒரு அவசியமுமே கிடையாது. சிம்பிளாக பண்ணாலே போதும். நம்ம பூஜை பண்ணணும், அவ்வளோதான். அதனால பண்ணணுமா வேணாமான்ற டவுட்டை வந்து ஃபர்ஸ்ட் நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கோங்க. நமக்காக நம்ம பண்ணுறோம், கட்டாயம் நம்ம பண்ணலாம். கலசம் வச்சு வடிவடியாக பண்ணிட்டு வந்தால் தான் பண்ணணுமா, இல்லை ஃபஸ்ட் டைம் பண்ணும்போது பண்ணலாமா, இல்லை படம் வச்சு வழிபாடு பண்ணலாமா அப்படின்ற டவுட்லாம் நிறையா பேத்துக்கு இருக்கும். ஸோ அப்படிலாம் இல்லை, கலசம் வைக்கிற வழக்கம் இருந்துச்சு அப்படின்னா வைங்க. இல்லை ஃபஸ்ட் டைம் இப்போ தான் நீங்கள் வைக்க போகிறீங்க அப்படின்னாலும் நீங்களே வைக்கலாம். வீட்டில் யாராவது பெரியவங்க நோன்பு எடுத்து கொடுத்து அதுக்கப்புறம் கண்டினியூ பண்ணுவாங்க ஜென்ரலாக. இன்கேஸ் இதுக்கு முன்னாடி அம்மா வீட்டு சைடோ இல்லை மாமியார் வீட்டு சைடோ யாரும் பண்ணலை அப்படின்னாலும் நமக்கு பண்ணணும் அப்படின்னு தோணுச்சுனாலும் நம்ம பண்ணலாம் தாராளமாக. அது கலசம் வச்சோ இல்லை படம் வச்சோ அது நம்ம விருப்பம். ஸோ எப்படி வரலட்சுமி பூஜை பண்ணணும் அப்படின்றத நான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாகவே எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். அதை பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். ஸோ அடுத்ததாக வரலட்சுமி பூஜை அன்னைக்கு மாதவிடாய் காலமாக இருந்துச்சு அப்படின்னா அவ்வளோதான் பூஜை பண்ண முடியாதா அப்படின்னு நமக்கு மைண்ட் அப்செட் ஆகிடும். ஸோ இன்கேஸ் அது வந்து மாதவிடாய் காலமாக இருந்தால் நம்ம பயப்பட வேண்டாம். அந்த வீக்கை விட்டுட்டு அதுக்கு அடுத்த வர வாரத்தில் வர வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நம்ம அந்த வரலட்சுமி பூஜையை பண்ணலாம். கர்ப்பிணியாக இருக்கிறவங்க வரலட்சுமி பூஜை பண்ணலாமா அப்படின்ற டவுட்டு சில பேத்துக்கு இருக்கு. ஸோ அந்த கர்ப்பிணியாக இருக்கிறவங்க அப்படின்னா சில ஃபேமிலியில் வந்துட்டு செவன்த் மந்த் வரைக்குமே பண்ணுறாங்க, சில ஃபேமிலியில் பண்ண மாட்டாங்க. அவங்க ஃபேமிலி வழக்கம் எப்படியோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாம். உங்களால் முடிஞ்சால் தாராளமாக பண்ணலாம். இன்கேஸ் இதை செஞ்சுட்டு அப்புறம் உடம்பு முடியாமல் போச்சு அப்படின்ற மாதிரிலாம் இருந்துச்சுன்னா தயவுசெய்து வேண்டாம். நம்ம வேற எங்கே வரலட்சுமி பூஜை வந்து நடக்குதோ அதில் கலந்துக்கிட்டாலும் அதற்கான பலன்கள் வந்து நமக்கு கிடைக்கும். நம்ம எப்போ ஹெல்த் வைடாகவும் மைண்ட் வைடாகவும் ஓகேவா இருக்கமோ அப்போ தான் வந்து அந்த பூஜையை நம்ம பண்ணணும். அப்போ தான் நம் நமக்குமே ஒரு திருப்தியாக இருக்கும். கலசத்துக்கு நூல் சுத்த தெரியாது அப்படின்னா எப்படி வந்துட்டு கலசம் வைக்கிறது அப்படின்ற மாதிரி டவுட் இருக்கும். கலசத்துக்கு நூல் சுத்த தெரியல அப்படின்னாலும் பரவாயில்ல, மஞ்சள் பன்னீர் கலந்த அந்த கலவையில் கலச நூலை டிப் பண்ணி எடுத்துட்டு கழுத்து பகுதியில் மூணு சுற்றி சுற்றி அது கூட மஞ்சள் கிழங்கு அப்படி இல்லைன்னா பூ வச்சு நம்ம கழுத்து பகுதியில் கட்டி விட்டுக்கலாம். இப்படி கலசத்துக்கு நூல் சுத்த முடியல அப்படின்னாலும் வஸ்திரம் சாத்தலாம். சில காரணங்களால நம்ம வரலட்சுமி பூஜை பண்ண முடியாமல் போயிருக்கோம். ஸோ அந்த மாதிரி காரணங்களால நம்ம பூஜை பண்ணலை அப்படின்னாலும் பரவாயில்ல, எங்கே பூஜை நடக்குதோ அதில் கலந்துக்கிட்டாலும் வரலட்சுமி தாயாரோட அருள் நமக்கு முழுமையாக கிடைக்கும். கலசத்துக்கு வந்து சாத்துற புடவை வந்து புதுசாக தான் நம்ம வைக்கணுமா, இல்லை ஆல்ரெடி யூஸ் பண்ண புடவையே நம்ம வந்து வரலட்சுமி தாயாருக்கு கட்டி விடலாமா அப்படின்ற மாதிரி டவுட்ஸ் இருக்கும். புதுசாக வாங்கி நம்ம சாத்துறது தான் வந்து நல்லது. கேஸ் புதுசாக சாரீ வாங்க முடியல அப்படின்னாலும் ப்ளவுஸ் பீட்டாவது வாங்கி, அது பட்டு துணி மாதிரி இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி துணியில வாங்கி நம்ம சாத்துறது தான் நல்லது. ஆல்ரெடி அம்மனுக்கு சாத்தின புடவைய என்ன பண்ணணும் அப்படின்னா அதை வந்து நம்மளே வந்து உடுத்திக்கலாம். ஒவ்வொரு பூஜை நடக்கும்பொழுதும் அந்த புடவையை கட்டிட்டு நம்ம பூஜை பண்ணலாம். சில பேர் பூர்ண கலசம் வச்சிருப்பாங்க. அந்த பூர்ண கலசம் வச்சு பூஜை பண்ணலாமா இல்லை புதுசாக கலசம் வைக்கணுமா அப்படின்ற டவுட் இருக்கும். ஆக்சுவலாக பூரண கலசம் அப்படின்றது நிரந்தர கலசம். இந்த கலசத்தை வந்து வச்சு பூஜை பண்ணக்கூடாது. இதுக்காக நம்ம புதுசாக கலசம் வச்சு தான் நம்ம பூஜை பண்ணணும். பிறப்பு இறப்பு தீட்டா இருந்துச்சு அப்படின்னா, பிறப்பு தீட்டு அப்படின்னா தேர்ட்டி டேஸ் வரைக்கும் நம்ம பண்ணக்கூடாது. இறப்பு தீட்டு அப்படின்னு பார்த்தோம்னா அம்மா வீட்டு சைடு இறப்பு தீட்டா இருந்துச்சு அப்படின்னா மூணு நாளைக்கு பண்ணக்கூடாது. கணவர் வீட்டு சைடு இறப்பு தீட்டா இருந்துச்சு அப்படின்னா பதினாறு நாள் காரியம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் வந்துட்டு நம்ம பூஜை பண்ணணும். தூரத்து சொந்தமாக இருந்தால் இந்த மாதிரி பண்ணணும். இதுவே ரத்த சம்பந்த தீட்டு அப்படி இல்லைன்னா கணவரோட பங்காளி அந்த மாதிரி தீட்டா இருந்துச்சு அப்படின்னா ஒன் இயர்க்கு அப்புறம் தான், இந்த வருஷம் பண்ணக்கூடாது, அடுத்த வருஷம் தான் பண்ணணும். அந்த மாதிரி டைம்ல நம்மளால கலந்துக்க முடியாது. அப்போ மற்றவங்க பண்ற பூஜையில நம்ம கலந்துக்கலாம். இன்கேஸ் வீட்டில் பண்ண முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க கோயிலுக்கு போய் அங்கே நோன்பு கயிறை கட்டி அம்பால வழிபட்டுட்டு வரலாம். லக்ஷ்மி பூஜையை ஆக்சுவலாக த்ரீ டேஸ் பண்ணணும். வியாழக்கிழமை வரலட்சுமி தாயாரை வீட்டுக்கு அழைச்சி வெள்ளிக்கிழமை பூஜை பண்ணி சனிக்கிழமை புனர் பூஜை பண்ணணும். புனர் பூஜை பண்ணும் பொழுது ராகு காலம், யமகண்டம் இந்த மாதிரி நேரம் இல்லாம நல்ல நேரமா பார்த்து பண்ணணும். என்னென்ன மலர்கள் வந்து சாத்தலாம் அப்படின்னு பார்த்தோம்னா தாமரை, அழம்பூ, அருகம்புல், வாசனை மிகுந்த எந்த பூவா இருந்தாலும் நம்ம சாத்தலாம். தாம்பலமா கொடுக்க வேண்டிய பேசிக்கான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஹவுஸ் பீட்டு, வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், மஞ்சள், குங்குமம், மஞ்சள் கயிறு, மஞ்சள் கிழங்கு, நாடி வளைய பூ. இது வந்து பேசிக்கா கொடுக்க வேண்டியது. வரலட்சுமி விரதத்தன்னைக்கு சொல்ல வேண்டிய ஸ்லோகம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா லக்ஷ்மி அஷ்டோத்திரம், லக்ஷ்மி சகஸ்ரநாமம், லலிதா சகஸ்ரநாமம், கனகதாரா ஸ்தோத்திரம், லக்ஷ்மி அஷ்டோத்திர நாமாவளி, வரலட்சுமி தாயாரோட நூத்தி எட்டு போற்றி. ஸோ இது எல்லாமே சொல்லலாம். பூஜை எப்படி பண்ணணும்னு தெரிஞ்சால் மட்டும் போதாது, ஒவ்வொரு ஸ்டெப்லையும் என்னென்ன ஸ்லோகம் சொல்லணும் அப்படின்றதையும் நம்ம கட்டாயம் தெரிஞ்சிருக்கணும். ஸோ அந்த ஸ்டெப் பை ஸ்டெப் ஸ்லோகம் வந்து நான் ஆல்ரெடி போஸ்ட் பண்ணியிருக்கேன். அது கட்டாயம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்குறேன், செக் அவுட் பண்ணி பாருங்கள். வரலட்சுமி பூஜை செய்யறதுக்கு சரியான நேரம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா வெள்ளிக்கிழமை காலையில் பத்தரைக்கு முன்னாடியே நம்ம பண்ணுறது தான் பெஸ்ட்டு. இன்கேஸ் அந்த டைமில் பண்ண முடியல அப்படின்னாலும் சாயந்தரம் ஆறு மணிக்கு அப்புறம் பண்ணலாம். ஆனால் ராகு காலம், யமகண்டம் இந்த நேரத்தெல்லாம் தவிர்த்தணும். உச்சி வேலையில கட்டாயம் நம்ம பண்ணக்கூடாது. புனர் பூஜைக்கு அப்புறம் கலசத்தில் இருக்க பொருட்களை என்ன பண்ணணும் அப்படின்ற டவுட் பலருக்கும் இருக்கும். அந்த கலசத்தில் இருக்க ஒவ்வொரு பொருட்களையும் நம்ம வந்து அதெல்லாம் பத்திரமா எடுத்து வச்சுக்கலாம். கலசத்துக்குள்ள இருக்கிற பச்சரிசி, தேங்காய் இதை வந்துட்டு நம்ம ஏதாவது ஸ்வீட் செய்ய யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம கையில கட்டின நோன்பு கயிறை என்ன செய்யறது அப்படின்ற டவுட் பலருக்கும் இருக்கும். அந்த நோன்பு கயிறை வந்துட்டு திரும்ப எடுத்து வச்சு ஆல்ரெடி பூஜை பண்ணப்ப இருந்த கயிறெல்லாம் சேர்த்து வச்சிருப்போம். அது கூட இதையும் சேர்த்து மொத்தமாக நம்ம நீர்நிலைகளில் கொண்டு போய் விடலாம். அப்படி இல்லைன்னா கோயில் மரத்துல வந்து நம்ம கட்டிட்டுறலாம். மோஸ்ட்டாக எல்லா சந்தேகங்களும் இந்த வீடியோவில் கிளியராக இருக்கும் அப்படின்னு நம்புறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.